பங்களாதேஷில் அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டுடைய கைப்பாவையான முகமது யூனுஸ் ஆட்சி இருக்குது. ஷேக் ஹசீனாவை அங்கிருந்து விரட்டியார்கள். மாணவர்கள் போராட்டம்னு தொடங்கி இப்பொழுது அடிப்படைவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கையை கை வந்து உயர்ந்திருக்குது. பப்பட்டாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒருத்தர் இருக்கார். இப்போ திடீர்னு அவனை என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் அது அனுப்புனப்ப பங்களாதேஷிகள் அவனே போகிறான் பயந்துட்டு, இது இங்கே இருந்தோன்னா இனிமேல் காலந்தள்ள முடியாதுன்னு. அஸ்ஸாமில் ஒரு பெரிய கேம்பெயினே தொடங்கி இருக்குது. இந்த குறிப்பாக எல்லைப்புற மாவட்டங்கள்லாம் ஊர் ஊராக வந்து கும்பல் கும்பலாக வந்து குறிப்பாக வனப்பகுதியை ஆக்கிரமித்து வீடையே டென்ட்டு போட்டுருந்தான். அவன்லாம் இப்போ டிரைவு ஹிமந்த பிஸ்வாச ஆரம்பித்தோடனே அவனும் சொந்த ஊருக்கு நான் எங்கே போகிறதுன்னு தெரிலன்னா அவனும் கிளம்புறான். நீங்கள் இந்தியாவிலேருந்து பங்களாதேஷிகளை இங்கே துரத்துனீங்கன்னா நாங்கள் இந்தியாவுக்குள்ளார பூந்து பிரச்சனை பண்ணுவோம். குறிப்பாக இந்த செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் எதுவுமே இருக்காது, அதெல்லாம் துண்டாக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு ஸ்டெப்பு போய் நம்முடைய தூதரகத்தை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு போராட்டங்களை எல்லாம் நடத்தியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பங்களாதேஷி தூதரக அதிகாரியை கூப்பிட்டு நம்மளும் ஒரு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கோம். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு ஆசை, அவங்க தூதரகத்தை முற்றுகையிடட்டும். முடிஞ்சால் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய டாக்கால தான் இருக்கும் தூதரகம், அது உள்ளவனால முற்றுகையிட்டு எப்படி பிஜேபி ஆஃபீஸை திமுக முற்றுகையிட்டு உள்ளே பூந்து அடிச்சுதோ முடிஞ்சால் அதை செய்யட்டும். அதே மாதிரி இந்த செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேஷ் போன்ற மாநிலங்களை நாங்கள் துண்டாடுவோம் அப்படின்னு நீ சொல்லி, நீ வா, உள்ள வா, உனக்கு கீழே மட்டும்தான் துண்ணட் பண்ணியிருக்கு, உன் கை கால் உன் நாக்கு அத்தனையும் துண்ணட் பண்ற அளவுல இந்த தேசத்திற்கான வலிமை இருக்கு. நீ வந்து இந்த துட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு நீ வந்து இந்த மு க ஸ்டாலினுடைய அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் ஒன்றும் பேசிட்டு இருக்கல.
அப்புறம் ஒன்றுக்கு தான் போகணும், அப்புறம் ஒன்றுக்கு தான் போகணுங்கிறீங்களா?
நாங்க ஆனானப்பட்ட அமெரிக்காவையே நீ வந்து பார் அப்படிங்கிறோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை இருந்தா கூட, ரஷ்யா வலுவான நாடா இருந்தா கூட, உக்ரைன்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய மாணவர்களை பத்திரமா அழைச்சிட்டு வர்றதுக்கு ரஷ்யாட்டையும் பேசி எங்க ஆளுங்களை நாங்க வெளில மீட்டுக்கிறோங்கும் போது இந்த ரெண்டு பிச்சைக்கார நாடு இருக்கு பாருங்க. எந்த ரெண்டு பிச்சைக்கார நாட்டு பயலுக?
இல்லை, பிச்சைக்கார நாடுனாலே நம்ம நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஆ, பாகிஸ்தான் மட்டும் இல்லை, நான் வங்கதேசத்தையும் சேர்த்து சொல்றேன்.
பாகிஸ்தானே பங்களாதேஷ்.
ஏன்னா நான் வந்து உண்மையிலேயே அந்த இவரை பார்க்கணும், என்கே விஷன் கிருஷ்ணசாமின்னு. என் மனதில் இருந்த இதை வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அமைச்சராக இருக்கும்போது, அப்போ நீங்களும் அந்த இதுக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் மாப்போசியோட நூற்றாண்டு விழாவை இதை நடத்தினாங்க, நினைவு விழாவை இதை நடத்தினாங்க ஆழ்வார்பேட்டையில்.
என்ன கவிக்கோ அரங்கத்துல ஆகா என்று உருவாகுது பார் ரஷ்ய புரட்சி அப்படின்னு பாரதி எழுதியிருப்பாரு.
பாரதியார்
அது எப்படி பாரதியோ ஒரு தெய்வ நம்பிக்கை உடையவன், ரஷ்யாவோ தெய்வ நம்பிக்கை இல்லாத நாடு, எப்படி இந்த ஒரு கான்ட்ரடிக்ஷன் அப்படின்னு சொல்லி அப்ப அந்த ரேடியோல ஏதோ ஒரு போட்டியில வந்து இவரை இவரை கேள்வி கேட்குறாங்க. அதுக்காக அவர் மாப்போசியை போய் பார்க்குறாரு. இது இந்த மாதிரி பாரதியை பத்தி இப்படி சொல்லிருக்க, பாரதி இப்படி சொல்லியிருக்காரு, இந்த ஏன் இந்த கான்ட்ரடிக்ஷன் கேட்குறாங்கன்னு ம.பொ.சி அவரை வெயிட் பண்ண வச்சுட்டு உள்ள போய் பண்டுலா பழைய பேப்பரை கொண்டு வந்து போட்டாரு. அதுலேருந்து தூசி பறந்தது, அவ்வளவு பழைய பேப்பரு. அதுல இருந்து எனக்கு எடுத்து கொடுத்தாரு. நான் வணங்கும் பராசக்தியை எவன் ஒருத்தன் கேவலப்படுத்துறானோ அவன் அந்த அவனோ அந்த நாடோ உருப்படியாக இருக்காது அப்படின்னு. இது வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட வார்த்தை. அவர் சொன்ன அதே வார்த்தை, பாரதி சொன்ன அதே வார்த்தையில நான் சொல்ல எனக்கு மைண்ட்ல இல்லை. அது எப்படி அந்த மாதிரியோ, எப்படி பராசக்தி மகாகாளிக்கோ, இந்த பாரத நாடுங்கிறது வெறும் கல்லோ மண்ணோ கிடையாது. இது பராசக்தியின் மறுவடிவம், இது மகாகாளியின் அம்சம். அப்படி இருக்கிற நாட்டை நான் துண்டாடுவேன்னு ஒரு பைய சொன்னான்னா, நீ வா, உன் நாடே இல்லாம வங்கதேசம் மீண்டும் வந்து இங்க கிழக்கு வங்கம், எப்படி மேற்கு வங்கம்னு ஒரு மாநிலம் இருக்கோ, நாங்க கிழக்கு வங்கம்னு இன்னொரு மாநிலத்தை ஏற்படுத்துறோம்டா. ஓ நாடே நாங்க போட்ட பிச்சை, இந்த பிச்சைக்கார பயல்களுக்கு இந்த நாடே வந்து இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது பாகிஸ்தான் மேல போர் தொடுத்து புடுங்கி கொடுத்த இந்த பயலுக, நாம போட்ட பிச்சையில வாழற இந்த எச்ச பசங்க இந்த நாட்டு மேல கை வச்சிருவேன்னு சொல்றான்னா எவ்வளவு ஒரு நெஞ்சு அழுத்தம், ஒரு திமிரு ஆணவம் இருக்க முடியும்
இல்லை, இன்னொன்று அவர் இங்க அவங்க எந்த தைரியத்தில் இருக்காங்க? அவங்க ஏற்கனவே இங்கே நிறைய இன்ஃபில்ட்ரேட் ஆகியிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களும் அதற்கு ஆதரவாக பலர் செயல்படுவாங்க.
இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இப்ப இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வந்து ஓடோடி வந்து டாய் சங்கி பயல, நீ முடிந்தால் செய்து பாடுறா, உன்னால் ஓட முடியுமாடா இப்படின்லாம் வந்து இது பண்ணுவானுங்க. டேய், நான் ஓடணுங்கிறதுல என் ராணுவம் இருக்கு, என் தானை தலைவன் மோடி இருக்கான். இந்த பாரத நாடு மோடிக்கு பின்னாடியும் இருக்கு, மோடிக்கு முன்னாடியும் இருக்கு. அதனால இந்த நாடு எனக்கு பெருசு. எனக்கு என்னுடைய கட்சி பெரிதா நாடு பெரிதானா என்னுடைய நாடு மட்டுமே பெரியது. என்னுடைய நாடு, என்னுடைய மதம், அதுக்கப்புறம் தான் என்னுடைய கட்சி. நான் அந்த மாதிரி ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல வந்தவன். அதனால இவங்களுடைய பூச்சாண்டிக்கெல்லாம் பயந்துகிட்டு என் கண்ணுக்கு தெரிஞ்சு என்னோட பழகினவன் எத்தனையோ பேர் பலியாயிருக்கான். நாம கூட எப்ப போவோங்கிறது தெரியாது. நான் அப்பப்போ வந்து நம்மளை தான் வாட்ச் பண்றாங்களே, காவல்துறையும் வாட்ச் பண்ணுது, வெள்ளிக்கிழமை வெறியர்களும் வாட்ச் பண்றாங்க. இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாமளா?
பாகிஸ்தானே இன்னைக்கு நம்மளை கண்டு பயப்படும் போது நீ பாகிஸ்தானுக்கு தவறா பிறந்த குழந்தை, அதுவும் என்னால உருவாக்கப்பட்ட குழந்தை நீ. அப்படி இருக்கும்போது நீ என்ன நீ போட்டு பார்க்கணும்னு நினைச்சேன்னா, நான் அதனால தான் சொல்றேன், அவங்க வந்து தயவு செஞ்சு டாக்கா ஆபீஸை முற்றுகையிடுங்க, நீங்க இந்தியாவில கலவரம் ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க, இந்த செவன் சிஸ்டர்ஸ் அந்த ஏழு மாநிலங்கள்ல நீங்க ஏதாவது பிரச்சனை செய்ய பாருங்க. அதுக்கப்புறம் அந்த நாடுங்கிறது இருக்கக்கூடாத உலக வரைபடத்திலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய இது. நம்ம ஏற்கனவே வச்ச கோஷம். இதை வந்து உலக அரங்கில் இதை கொண்டு போகணுங்கிறது தான். சின்ன பையன் பாகிஸ்தான் காஷ்மீரத்தை கேட்டுட்டான். காஷ்மீரத்தில் கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது. கிட்டத்தட்ட அந்த நிலைமை நம்ம கொண்டு வந்துட்டோமா இல்லையா? காஷ்மீரை ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிமூவ் பண்ணி இன்னைக்கு ஒருங்கிணைந்த இதாக கொண்டு வந்து அங்கே ரிசர்வேஷனும் நம்மளுடைய பட்டியலின சகோதரர்களுக்கு கொடுத்து அங்கே சுற்றுலா மேம்பாட்டிலேருந்து எல்லாம் கொண்டு வந்து பிரச்சனைகள் இருக்கு. தீவிரவாதி வரான், இங்கே வரலையா, இங்கே வந்து மேடையில் ஏறி பேசலையா, நாங்கள் பாரு எனக்கு வந்து ஒரு பெண்மணியே மேலப்பாளையத்தில் பேசலையா, முப்பது நிமிஷத்துல சங்கீசை ஒழிச்சிருவேன், சங்கீசனை அடுத்தது இந்துக்களை ஒழிப்பேன், இப்படிதான் இவங்க பேச்சு வரப்போகுது. அதனால இதை வந்து இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாமே நம்ம எதிர்கொண்டு தானே வரோம். காஷ்மீர்லயே நம்மள அமைதியை கொண்டு வர முடியுது. இப்ப பலுச்சிஸ்தான் பிரச்சனை இருக்கு. பலுச்சிஸ்தான் நாளைக்கு பாகிஸ்தான் பிரச்சனை எப்படி கிரியேட் பண்ணுன்னு தெரியாது. அதனால பாகிஸ்தான்காரனே நம்ம கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு போகும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன நினைக்கிறான், அந்த வங்கதேசத்துக்காரனுக்கு மூளையை முட்டியில வச்சுட்டான் போல இருக்கு இந்த பயலுக்கு. ஷேக் ஹசீனாவுக்கு நீ எப்படி அடைக்கலம் கொடுக்கலாம், போய் இன்டர்நேஷனல் லாவை மாத்த சொல்லு, அந்த இந்த நோபல் பிரைஸ் வாங்கின யூனுஸை கேளு. அப்ப நீ வந்து ஷேக் ஹசீனாக்கு எப்படி அடைக்கலம் கொடுக்கலாம்னு நீ என்ன கேட்டேன்னா, ஓ நாடு உருவானதே தப்பு, நான் இணைச்சிக்கிறேன் வா, கிழக்கு வங்கமா மாத்திடுறேன். அதனால இவங்களுக்கு எல்லாம் அமைதியெல்லாம் பேசக்கூடாதுங்க. இவன் வந்து டாய் அப்படின்னா டாய் டாய் டாய்னு புலர் புலர் புலர்னு இழுக்கிற மாதிரி செஞ்சா அடங்குவான், மூக்க பிடிச்சா வாயை திறப்பானுங்க.